தற்போதைய அண்மை செய்தி. சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் vaikuntha ekadashi விழாவின் முக்கிய நிகழ்வான sorgavasal திறப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. பார்த்தசாரதி கோயிலில் sorgavasal திறப்பு நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. Vaikuntha Ekadashi முன்னிட்டு வைணவ திருத்தலங்களில் vaikuntha ekadashi கொண்டாடப்படுகிறது. இதற்காக சென்னையில பழமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த கோயிலான சென்னை திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி கோவிலில் வந்து இன்று 4:30 மணிக்கு பரமபத வாசல் sorgavasal திறக்கப்பட்டது. இந்த sorgavasal திறப்பை ஒட்டி திருவல்லிக்கேணி மட்டுமில்லாமல் சென்னை சுற்றுப்புற வட்டாரத்தில் உள்ள ஏராளமான ஆயிரக்கணக்கான மக்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்திருக்கிறார். நேற்று இரவு 10 மணி முதலே ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று சொர்க்க பரமபத வாசல் மிதிப்பதற்காக வருகை தந்தனர். இந்த ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி கோவில் ஒட்டி இருக்கக்கூடிய துளசிங்க பெருமாள் கோவில் தெரு, அதே போல தேரடி தெரு, பேயாழ்வார் தெரு உள்ளிட்ட பல்வேறு தெருக்கள் வழியாக நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்வது வழக்கமா இருக்கு. இந்த நிலையில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேற்று இரவு முதலே நீண்ட வரிசையில் நின்று காத்திருக்கிறார்கள். ஆனால் முன்னேற்பாடுகள் எதுவும் முழுமையாக இந்து அறநிலைத்துறையும் சரி காவல்துறையும் சரி முழுமையாக ஏற்பாடுகள் செய்யவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக பரமபதவாசல் மிதிப்பதற்காக சிறப்பு தரிசனம் 500 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் 500 ரூபாய் கட்டணம் வசூலித்தாலும் அது பொது தரிசனம் செய்யும் வழியிலேயே விடப்படுகிறது. அதிகாலை 1 மணிக்கு வந்த நாங்கள் 8 மணி வரை இந்த சுவாமி தரிசனம் இதுவரை செய்யவில்லை. இதுவரை வந்து வரிசையில் நீண்ட வரிசையில் நின்று காத்து கொண்டிருக்கிறோம். இதற்கான ஏற்பாடுகள் இந்து அறநிலைத்துறை செய்யவில்லை என குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று பரமபத வாசல் மிதிப்பதற்காக வந்து விஐபிக்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அவர்களுடைய குடும்பத்தினர் மட்டுமே வந்து சர்வசாதாரணமாக கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள் என்றும், அதே போல பொதுமக்களோ இல்ல சாதாரண மக்களோ சாமி தரிசனம் செய்வதற்கு நீண்ட நேரம் பல மணி நேரம் காத்து கிடக்கும் சூழ்நிலை இருந்து வருகிறது. அதே போல அத்தியாவசிய தேவையான கழிப்பறை வசதி, அதே போல குடிநீர் வசதி எதுவும் வந்து செய்யப்படவில்லை. இதன் காரணமாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பல மணி நேரம் நின்றும் வந்து சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் வந்து ஏமாந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்காங்க. குறிப்பா சென்னை திருவல்லிக்கேணி இருக்கக்கூடிய இந்த பார்த்தசாரதி கோவில் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலுக்கு வந்து திருப்பதி சென்று விட்டு அடுத்தபடியாக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு பக்தர்கள் வருவது வாடிக்கையா இருக்குது. இதன் அடிப்படையில் தான் இன்று நேற்று இரவு முதல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்க வந்து காத்து கொண்டிருந்தாலும் நீண்ட வரிசையில் நின்று பல மணி நேரம் காத்திருந்தும் வந்து சுவாமி தரிசனம் செய்யவில்லை. அதே போல பரமபத வாசலும் மெரிக்கப்படவில்லை. இந்த vaikuntha ekadashi யை பொறுத்த வரைக்கும், பார்த்தசாரதி கோவிலை பொறுத்த வரைக்கும் காவல்துறை அதிகாரிகளும் விஐபிக்களுக்கு மட்டுமே வந்து உடனடியாக அனுமதி வழங்கப்படுகிறது. காத்திருக்கக்கூடிய பக்தர்கள், சாதாரண பக்தர்கள் வந்து நீண்ட நேரம் காத்திருந்தும் சுவாமி தரிசனம் செய்யப்படவில்லை என்ற குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதாவது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அதிக கூட்டம் இருக்கும் பகுதியில காவல்துறையை வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடாமல் ஆள் இல்லாத இடத்தில் காவல்துறையினர் அதிகமாக பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.